வக்ஃப் சட்ட ம திருத்த மசோதா அது வந்த உடனேயே எதிர்க்கட்சிகள் வந்து மிக பெருசு எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அதனால் அது வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிஷன் கொண்டு செல்லப்பட்டது. இப்போ அவங்க எல்லாரிடமிருந்தும் கருத்துக்களையும் கேட்டு இதை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி விரிவான விஷயங்கள் எல்லாத்தையும் நடத்தி இப்போ அதற்கு ஒரு பதினாலு என்டிஏனுடைய பதினாலு அமெண்ட்மெண்ட்டுகளை ஏற்றுக்கொண்டு அதே நேரத்தில் எதிர்கட்சிகளினுடைய நாற்பத்தி நாலு விஷயங்களை ரிஜெக்ட் பண்ணியும் இன்னைக்கு அந்த வரைவுக்கு வந்து இன்னைக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது இன்னைக்கு ஜேபிசி. இதில் ரொம்ப முக்கியமான சில மாறுதல்கள் மட்டும் நான் இங்கே சொல்லலான்னு பார்க்குறேன். நிறைய விஷயங்கள் அதில் மா இருக்கிறது. யார் யார் எப்படி வந்து ஃபா ஃபார்மேஷன் ஆஃப் வக்ஃப் எப்படி வந்து யார் அதை வந்து ஃபார்மேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கானதிலும் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு சொன்னால் அஞ்சு வருஷம், அதாவது ஒரு தனி மனிதர் ஒரு தனியாக ஒரு ஆள் வக்ஃப் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஐந்து வருடமாவது அவர் இஸ்லாத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். அதை தவிர அவருக்கு சொத்துக்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இப்போ ஏற்கனவே வந்து ஒரு சொத்து வந்து வக்ஃபுது அப்படின்னு சொன்னால் அது பல காலமாக அதே ரிலீஜியஸ் பர்பஸுக்காக அந்த ப்ராப்பர்ட்டி உபயோகப்படுத்தப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அது வக்ஃபுக்கு சொந்தமாக மாறும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அரசாங்க இடத்தை வந்து இவங்க வக்ஃப் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது உடனடியாக வந்து கலெக்டர் வந்து அந்த இடத்த வந்து முழுசாக சர்வே பண்ணி அதனுடைய நில டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும். சப்போஸ் வந்து அப்பையும் வந்து அதில் ஒரு அன்சர்டனிட்டி இருந்தது அப்படின்னு சொன்னால் அது உடனடியாக அது ஒரு ரிப்போர்ட்டாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். சப்போஸ் அப்படி இல்லை, அது கிளியராக அது கவர்மெண்ட்டோட நிலம் தான் அப்படிங்கிறது இருந்ததுன்னா அதை உடனே லேண்ட் ரெக்கார்டில் அது கவர்மெண்ட் நிலம் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வக்ஃப் போர்டு மெம்பர்ஸாக யார் யாரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல வரும் பொழுது அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிச்சயமாக ரெண்டு பெண்கள் அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முஸ்லீம் அல்லாதவர்கள் அதில் இருக்கணும் அப்படிங்கக்கூடியதையும் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்து அதில் வந்து ஷியா, சுன்னி, பேக்வேர்டு கிளாஸஸ், அந்த முஸ்லீம்லேயே பேக்வேர்டு கிளாஸஸில் இருக்கக்கூடியவர்கள் மெம்பர்களாக சேர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் போரா அண்ட் அஹானி அவங்களுடைய வக்ஃபு போர்டுகளும் இருந்தது என்றால் அந்த மெம்பர்களும் கூட அதில் வந்து இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பெண்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்கனவே முன்னாடி வந்து வக்ஃபு வந்து இது எங்களுடைய வக்ஃபு நிலம் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து டிட்டர்மைன் பண்ணி ஃபைன் பண்ணி டிட்டர்மைன் பண்ணுற மாதிரியான ஒரு நிலை இருந்தது. இப்போ அதை முழுவதுமாக மாற்றிருக்கார்கள். அதற்கான அதிகாரத்தை இந்த பில் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறது. அதற்கு பிறகு வந்து இந்த ட்ரிபியூனல், இவங்களுக்கு இங்கே ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு போகக்கூடிய அந்த ட்ரிபியூனலில் யார் யார் இருக்க வேண்டும் என்பதையும் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து கண்டிப்பாக ஒரு மாவட்டத்தினுடைய ஜட்ஜ், அதாவது ஓய்வு பெற்றவராக இருக்கலாம் அல்லது இவர்களாக இருக்கலாம், அந்த கிரேட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் இன்னைக்கு அதுல வந்து ட்ரிபியூனல் தலைவராக போட முடியும் அப்படிங்கிறதையும் இப்போ அதுல கொண்டு வந்திருக்கிறார்கள்.
வரவேற்கப்பட வேண்டிய மாற்றங்கள். ஆனால் இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த தேவைங்கிறதையும் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த வக்ஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா, for charitable and religious purpose of முஸ்லீம்ஸுக்காக வேண்டி எழுதி வைக்கப்படக்கூடிய சொத்து. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அது அல்லாவுக்கு என்று ஒரு முறை எழுதி வச்சாச்சுன்னா அதை திருப்பி நீங்கள் வந்து அந்த சொத்தை வந்து மாற்ற முடியாது. அதனால் that belongs to Allah, it's a perpetual, நம்ம இங்கிலீஷில் சொல்ல போனால். ஸோ எப்படி நீங்கள் வந்து ஒரு சொத்தை பர்பச்சுவல் ஆக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கூடிய கேள்வி வந்து முன்னாடி வந்தது. அதுக்கு முன்னாடி இன்னும் சில வரலாறு. முதல்ல இந்தியாவில் வக்ஃபுங்கக்கூடியதை வந்து முல்டான்ல உள்ள ஜம்மா மஸ்ஜித்துக்காக இரண்டு கிராமங்களை அந்த காலத்தில் ஒரு டெல்லி சுல்தான் எழுதி வைக்கிறான். இதுதான் இப்படிதான் இந்தியாவின் ஃபர்ஸ்ட் வக்ஃபுங்கிறது. அதான் நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு கிராமத்தை ராஜா கொடுக்குறான். அப்படியே ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி. ஏன்னா இது எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம ஊர்ல ராஜா மக்களை கொள்ளையடித்து தானே கோவிலுக்கு சொத்து வைத்தான், அதனால் அது மக்கள் சொத்து தான்னு பலர் அப்படியே அப்படியே பொங்குவாங்க. அப்படியே கீழே வந்து பர்னர் எழுதியும் ஆசன வாயில. அவங்களுக்காக வேண்டி இந்த இது வரலாற்றை சொல்ல விரும்புறேன். நம்ம ஸ்ரீரங்கம் கோவில்ல முன்னாடி தங்கத்துல இருந்து தான் கொடிமரம் பாண்டிய மன்னன் வச்சிருந்தானா. துலுக்க படையெடுப்பு வரும்போது அவ்வளோத்தையும் அடிச்சு உடைச்சு கொள்ளையடிச்சு விட்டு சென்றார்கள். அதுக்கப்புறம் எங்கள் கோவில் ரொம்ப க்ஷீணிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி பின்னாடி வந்த விஜயநகரர்கள் செம்புல கொடிமரம் வைத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஏதோ பத்தோ பன்னெண்டோ கிராமத்தை வாங்கி வாங்கி நல்லா புரிஞ்சுக்கணும், கிராமத்தை வாங்கி கோவிலுக்கு எழுதி வைத்தார்கள். அதுக்கப்புறம் இன்னும் அவங்க உள்ள உற்சவங்கள்லாம் மேம்பட்டு நடக்க வேண்டும்னு இன்னும் ரெண்டு கிராமத்தை அவர்கள் வாங்கி வைத்தார்கள். இது ரெக்கார்ட், நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல் வக்ஃபு எப்படி ஏற்பட்டது? அடிச்சு பிடிச்ச ரெண்டு கிராமம், இந்த கிராமம் உனக்கு தான் சொந்தம் ஆர்டர். இங்க அப்படி இல்லை, ஊர்க்காரனுக்கு காசு கொடுத்து அந்த கிராமங்கள் வாங்கப்பட்டு கோவிலுக்கு எழுதப்பட்டது. ஸோ மன்னை வந்து மக்களை வந்து பிடுங்கவில்லை, நிலத்தை காம்பன்சேஷன் கொடுத்து அந்த நிலத்தை கோவிலுக்கு வாங்கினார்.
கொடுத்து அந்த நிலத்தை எடுத்திருக்காங்க.
அதனால கோவில் சொத்தை எடுக்கும் அதிகாரம் உங்களுக்கு இல்லை, ஆனால் வக்ஃபு சொத்து அப்படி இல்லை. இது வரலாறு முதல்ல அப்படி ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இது பத்தொன்பதாம் நூற்றாண்டு கிட்ட ஒரு நாலு பெஞ்ச் ஜட்ஜு பெஞ்ச் அவங்க என்னடான்னா இந்த இந்த பர்பச்சுவாலிட்டிங்கக்கூடியது சட்டத்துக்கும் டெமோக்ரஸிக்குமே விரோதமானது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தப்புன்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் சொல்லுது இங்கிலாந்துலேயே. அப்போ இந்தியாவில் பெருவாரியான பூதிகள் இருந்துகிட்டு இருந்த காலம் அது வந்த உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த துலுக்கனுக்கு இந்த டிவைட் அண்ட் ரூல் ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இந்த முஸ்லீம் லீக் ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் வந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இந்த வக்ஃபை வந்து சட்டமாக்குனாங்க நம்ம நாட்டில் வெள்ளைக்காரன்.
அன்னைக்கு வந்து நாட்டில் வக்ஃப் சொத்தே ரொம்ப குறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து அதுக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி இந்த சட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வருது. தொண்ணூத்தி அஞ்சுல காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, இந்த நாட்டையே அவர்கள் விலைக்கு வாங்குவதற்கு ஏதாக பல மாற்று மாறுதல்களையும் அவங்க செய்யறாங்க இந்த சொத்துல. அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா இந்தியாவில் வந்து டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு ரயில்வேஸுக்கு அடுத்தபடியாக சொத்து உரிமையாளர் யார் அப்படின்னா வக்ஃபுன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு மூணு நாலு விஷயங்கள் நம்ம பார்க்கணும். நீங்கள் சொன்ன இந்த சட்ட சரத்தை வைத்து நான் சொல்கிறேன், ரிலிஜியஸ் அண்ட் இந்த பல் பர்பஸுக்கு மட்டும்தான் இந்த வக்ஃபு சொத்து பயன்படுத்த வேண்டும். ராமநாதபுரத்தில் குறிப்பாக இந்த மண்டபம் பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த ரோடு விரிவாக்கம், இந்த ரோடு திரும்புறதுக்கு இதெல்லாம் பண்ணும்போது திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சொத்தை வக்ஃபுக்குன்னு எழுதி வச்சுக்கிடுவாங்க. அப்போ அந்த ரோடு எப்படி போகணுங்கக்கூடியது இவங்க அதை முடிவு பண்ணிக்கிறது. ஆனால் அவர்களே தான் அதை அனுபவித்து வருவார்கள். ஆனால் வக்ஃபோட அடிப்படை என்ன சொல்லுது? அந்த property should be used for religious or charitable purposes.
Religious charitable purposes
அப்போது ரயில்வேஸுக்கு அதே மாதிரி டிஃபென்ஸுக்கு அடுத்தபடியாக இடம் வைத்திருக்கக்கூடிய வக்ஃபு இப்போ எண்பட்டு லட்சம் கோடி ரூபாய் கையில் இருந்திருக்கணும். அப்போ இவ்வளவு வசதியானவர்களுக்கு ஹஜ் மானியத்தை ஏன் அரசாங்கம் தர வேண்டும்? ஏன்னா அது ரிலிஜியஸ் அண்ட் சேரிட்டபிள் பர்பஸுக்காக வேண்டிய யூஸ் பண்ண வேண்டிய மணி.
purpose.
அப்போ இந்த வக்ஃப் என்கக்கூடிய இந்த பய வார்த்தையை பயன்படுத்தி சூறையாடல் என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. இது நம்ம கவனிக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே மாதிரி அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், பெர்பச்சுவலாக நான் வந்து இப்போ ஒரு இடம் அது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு இவங்க கிளைம் பண்ணும்போது இதுக்கு அந்த வக்ஃபு இது இருக்கு, அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நீ அதை கோர்ட்டில் போய் நான் சேலஞ்ச் பண்ண முடியாது. அப்போ எவன் ஆக்கிரமிப்பான் அவனே முடிவு பண்ணிட்டுருவான். திருச்செந்துறை கிராமம் எனக்கே சொந்தம், ஆ ரைட் சொல்லிட்டான். அடுத்தது திருப்பரங்குன்றம் மலை எனக்கு சொந்தம், கும்பமேளா படித்துறை எனக்கு சொந்தம், பாரத நாடு ஒட்டுமொத்தமும் எனக்கு சொந்தம். அதனால ஜட்ஜ்மெண்ட்.
மொத்தமாக இது எல்லாம் ஃபுல்லாக வக்ஃபுன்னு சொல்லு.
எப்போ இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அது ஒன்னால அதை யார் அட்ஜுடிகேட் பண்ணும்? அது ஒரு லீகல் பாடி வேணும்.
கண்டிப்பாக
என்ன சொல்றாங்க? ஜில்லா கலெக்டர் வைத்து பண்ண வேண்டும், ஒரு ட்ரிபியூனல் பண்ண, ஜில்லா செஷன்ஸ் ஜட்ஜு லெவலில் ஒருத்தர்கிட்ட தான் அந்த ட்ரிபியூனலில் இருக்கணும் என்று சொல்லப்படுகிறது.
பண்ணணும்.
அப்போ இதுவரை இந்த நாட்டின் சட்டத்துக்கே உட்படாத ஒரு வசதி அவர்களுக்கு செய்யப்பட்டது. அதுக்கு அங்கே நாற்பதுன்னு இருக்கு, செக்ஷன் ஃபார்ட்டி. அதை பயன்படுத்தி இந்த மாதிரி பல விளையாட்டுகளை இவர்கள் விளையாடினார்கள். இடையில நம்ம திருச்செந்துறை கிராமம் பார்த்தோம். அதே மாதிரி சூரத் முனிசிபாலிட்டி பில்டிங் எங்களுக்கு சொந்தம்.
கர்நாடகாவில் ஈத்கா கிரவுண்ட் எனக்கு சொந்தம் எப்படின்னு சொல்லி அதையும் கூட ஒரு வேடிக்கை என்ன, சூரத்தில் ஒரு ரெசிடென்ஷியல் லொக்காலிட்டியில் ஒரு துலுக்கம் வீடு வாங்குறான். வீடு வாங்கி அதை வக்ஃபுன்னு எழுதி வைக்கிறான். உடனே அதை வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி இருக்கிற துலுக்கம்லாம் அந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்துக்கள் ஏரியாவில் தொழ வரான். அப்போ இந்த வக்ஃப் சட்டம் எதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான கிளாஸஸ் வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கப்படுகின்றன. அது என்ன கேட்குறேன், ரெக்கார்டில் அது கவர்மெண்ட்னு பேர் இருக்கா? அது இல்லைன்னா நான் கிளைம் பண்ணுறேன், அது எனக்கு தான். அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு சட்டமாக இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னாங்க, அதில் என்ன சொல்கிறாங்க, போராசுக்கோ இல்லை ஷியாஸோ இல்லை அஹமதியாஸோ ஏதாவது ஒரு இடத்துல மினிமம் பதினஞ்சு சதவீதத்திற்கு மேல் அவர்களுக்கு சொத்து இருந்தால் அவங்கள வந்து ஷியா கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் அதில் கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
ஷியோர்ஸ். சில இடத்துல தனி வக்ஃபு கூட அவங்களுக்கு வைக்கணும்,
தனி வக்ஃபு நிறைய சொத்து இருந்ததுன்னா அவங்க பேர்ல இது பண்ணணும். சுன்னி அதிகம் இருந்ததுன்னா சுன்னிகளுக்கு அதிகமாக கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
எந்த இது இருக்காங்களோ அவங்களுக்கு இப்போ வேற கம்யூனிட்டியே இல்லையா, அப்போ இவங்களை வைத்து நீங்கள் செய்ய வேண்டும். காரணம் இருக்கு, நிறைய சொத்து. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல தர்காக்களுக்கு ஹிந்துக்கள் எழுதி வச்ச ப்ராப்பர்ட்டி தான் அதிகம், துலுக்கம் எழுதி வச்ச ப்ராப்பர்ட்டியும் கூட. பல தர்காக்கள்ல ஹிந்துக்கள் நிறைய எழுதி வச்சிருக்கான். ஆனா ஷிர்கு ஒழிக்கப்பட வேண்டியது, ஷிர்க் தர்கா ஒழிக்கப்பட வேண்டும், இவன் அதுல ட்ரஸ்டியா இருப்பான். அப்ப இது அந்த அடிப்படைக்கே விரோதமாக இல்லை இருக்கு.
ஆமாம்.
இப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனையே அதானே. நவாஸ்க்கு நீ என்ன தர்கா போடக்கூடிய ஆளா?
இல்லை.
இல்லை. ஓ, நீ என்ன மண்ணாங்கட்டிக்கு அங்க போற? Popular Front of India Sunni துலுக்கர்களின் ஆதிக்கம் உள்ளது, உன்னியோ ஷியாவே நீ வந்து மற்ற தப்புங்கிற. ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் அனுப்பிச்சான் பிஎஃப்ஐன்னு ஊரை மட்டும் போஸ்டர் ஓட்டினா. பிஎஃப்ஐ யாரை ஆதரிக்கிறான்? ஐஎஸ்ஐஎஸ் ஆதரிக்கிறான். ஐஎஸ்ஐஎஸ் என்னெல்லாம் போன நாடுகள் எல்லாம் தர்காவை உடைக்கிறான். அப்ப தர்காவை உடைக்கிறவனுக்கு ஆள் அனுப்பக்கூடிய நீ தர்காவுக்கு போராட்டம் நடத்துற, இது அயோக்கியத்தனமா இல்லையா? அப்ப அதை நீ நிர்வகிச்ச நீ திருடுவியா மாட்டியா? உனக்கே நம்பிக்கை இல்லை இல்லை. இப்போ உனக்கே நம்பிக்கை இல்லாத இடத்துல இப்ப நிறைய சொத்து எழுதி வச்சிருக்கிறான் ஹிந்து, அவனுக்கு அதை காப்பாற்றணும்னு அவன் நினைப்பான். அப்ப அவன் அந்த ட்ரஸ்ட்ல இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? தப்பு இல்லை. அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இதில் ஒரு துலுக்கன் இல்லாதவன் இருக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனை கொடுத்தது யாரு அப்படின்னா, ராஜேந்திர சர்க்கார் கமிட்டியை, சச்சார் கமிட்டியை அமல்படுத்து அமல்படுத்து கத்துவோம்ல இங்கிருந்து. நான் துலுக்கனுக்கு தனி இடம் இருக்கணும்னு அந்த ஆள் சொன்னானா, அந்த ஆளே சொல்லியிருக்கான் ஒரு நான் முஸ்லீம் அந்த ட்ரஸ்ட்ல இருக்குன்னு சொன்னது ராஜேந்திர சச்சார். அப்ப அந்த கமிட்டி ரிப்போர்ட் ஏதோ ஒழுங்கா படிச்சீங்களாடா? அந்த ரிப்போர்ட்ல இருக்கு, ராஜேந்திர சச்சார் ரிப்போர்ட்ல ஒரு நான் Muslim should be a part of இட்னு இருக்கு.
எப்ப அதை மட்டும் என் கன்வீனியன்ட்டா அதுக்கு போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களே, எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? அதனால இப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, உண்மையான அந்த எந்த பர்பஸுக்காக வேண்டி அந்த சொத்தை எழுதி வச்சாங்களோ, நான் தர்காவுக்காக எழுதி வச்சேன்னா அது தர்காவுக்கு பயன்பட வேண்டும். சந்தன கூட்டுக்கு சந்தனத்துக்கு எழுதி வச்சேன், உருசுக்கு இதுக்கு நான் எழுதி வச்சேன், ஏதாவது ஒண்ணு எழுதி வச்சேன், அதுக்கு தானே அது பயன்படணும். அது தமுமுக ஆபீஸுக்கும் தவ்ஹீத் ஜமாத் ஆபீஸுக்கும் எஸ்டிபிஐ ஆட்சி ஆபீஸுக்கும் அது பயன்படுத்தப்படக்கூடாது இல்லை.
நிச்சயமாக.
அது பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கம் வருதுன்னா அந்த சொத்தை வக்ஃபுக்கு மேலே எழுதி வச்சுவிட்டு அந்த வாடகையை நானே வாங்கி திங்கிறதுக்கு வக்ஃபு பயன்படுத்தப்படாது இல்லை. அப்போ அதோட பர்பஸ் என்ன இது? அப்போ அந்த பர்பஸுக்கு அது செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இதுக்குள்ள நோக்கமாக இருக்க வேண்டும்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை கூட விட்டுட்டேன். வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை வந்து எப்போ வேணாலும் வந்து சே அதாவது மாநில அரசு ஆடிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா at any point of time அவங்க ஆடிட் பண்ணலாம்.
ஆடிட் பண்ணது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சிஏஜி இதுக்கு பார்வைக்கு உட்படுத்த வேண்டும் என்றால், ஸோ இப்போ இந்த டிரான்ஸ்பரன்சியை நீங்க ஏன் எதுக்குறீங்க?
சிஏ
அப்போ அந்த துலுக்க சமுதாயத்துக்குள்ள மேம்பாட்டுக்காக இருக்கக்கூடிய நிதியை திருவிடுவதை தரு தடுப்பதற்கு ஒரு சட்டம் வந்தால் அந்த சட்டத்தை எதிர்க்கிறீர்கள். இதை இன்னைக்கு எல்லா எதிர்கட்சிகளும் எடுத்து எதிர்த்திருக்கிறார்கள் அப்படின்னா இந்த துலுக்கர்கள் ஒன்றும் புரிஞ்சுக்கணும். இவ்வளவு நாள் உங்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்தினது மட்டும் இல்லாம உங்க சொத்தை திருடித்துங்கிறக்கூடிய ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் துலுக்கன்களின் சொத்துக்களை சூறையாடி தின்றிருக்கிறார்கள். இன்னைக்கு இவர்களுக்கு விமோச்சனம் கிடைத்திருக்கிறது. இதுக்குள்ள பார்லிமெண்ட் கமிட்டி நடக்கிற மீட்டிங்ல ரகலை பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதுக்காக வேண்டி ஒரு பத்து பதினோரு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம இதுக்கு முன்னாடி செய்தியில பார்த்துருக்கோம். அதனால இந்த வக்ஃப் சட்டம் என்பது உண்மைக்குமே துலுக்கர்களுக்கு ஒரு பாது, இதுவரை உங்க சொத்து எங்கெங்கெல்லாமோ போச்சு, இதை பாதுகாப்பதற்கானது. ஆனால் தனிப்பட்ட முறையில் எங்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த வக்ஃப் என்பது ஒழிக்கப்பட வேண்டும். ஏன்னா இது ஒரு பெரிய பிரச்சனைன்னு நான் சொல்லலை. ஈஜிப்ட்ல வக்ஃப் கிடையாது, சிரியால வக்ஃப் கிடையாது, டர்க்கியில வக்ஃபு கிடையாது, ஜோர்டான்ல வக்ஃப் கிடையாது. இது துலுக்க நாட்டுகளுக்கும் துலுக்க இதுக்கும் இது வந்து ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து அடிப்படைவாத துலுக்க பழக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள். இது எல்லாமே சுன்னி நாடுகள். இந்த நாடுகள்ல வக்ஃபே கிடையாது. அதனால வக்ஃப் என்பது ஒரு மத விஷயம், மத அடிப்படையில் உள்ள ஒரு மத விஷயம் என்பதே முதல்ல தப்பு. இது ஒரு சுரண்டலுக்கு இது பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தையாக இன்று இருக்கிறது. அதனாலதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த ரிஃபார்ம்ல அதை மாத்திட்டாங்க.
இந்த மாதிரி பல விஷயங்களை அந்தந்த நாடுகள் மாற்றி இருக்கிறார்கள். அதனாலதான் வெள்ளைக்காரன் சொன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு அவனோட ஜட்ஜ்மெண்ட்லேயே நாலு ஜட்ஜு இதில் இந்த பெர்பெச்சுவாலிட்டிங்கக்கூடியது வந்து அடிப்படையில் இது பிரச்சனைக்குரியது என்று அன்றே அவன் சொன்னான். பிரிவினை அரசியலுக்கு அதை வெள்ளைக்காரன் பயன்படுத்தினா, வா வக்கு அரசியலுக்கு அதை காங்கிரஸ்காரன் பயன்படுத்தி இருக்கான். அதனால இந்த அமெண்ட்மெண்ட் என்பதை விட இந்த வக்ஃப் என்பதை ஸ்கிராப் பண்றதுங்கக்கூடியது உண்மைக்குமே அந்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு சர்வீஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.